மனிதனுடைய காலடி தடம் படாத அண்டார்டிகாவுடைய தென் துருவம், அதாவது சவுத் போல ரீச் பண்ண முதல் மனிதர் அப்படிங்கிற புகழை அடையணுங்கிறதுக்காக அண்டார்டிகாவுடைய கடுமையான குளிர், பனி புயல், பனி படர்ந்த மலைகள், மைனஸ் இருபத்தஞ்சுக்கும் கடுமையான குளிரை கடந்து அந்த ஐந்து நபர்களும் சவுத் போல ரீச் பண்ணி நாம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறப்ப அங்க ஏற்கனவே ஒரு மனிதன் விட்டு சென்ற ஒரு கருப்பு கலர் டென்ட், அதுக்கு மேல நார்வே நாட்டுடைய கொடி. இந்த சிச்சுவேஷனை நீங்க வந்து கற்பனை பண்ணி பாருங்க. இதை விட கொடூரமான ஒரு சுச்சுவேஷன் இருக்க முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு விரக்தியோட உச்சிக்க போயிடுறாங்க. இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, அந்த கருப்பு கலர் டென்ட்டை விட்டு சென்ற மனிதன் யாருன்னா இவருடைய பரம எதிரியான நார்வே நாட்டை சேர்ந்த ரொனால்ட் அம்யூட் சவுத் போல முப்பத்தி மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து சவுத் போல அடைஞ்ச முதல் மனிதர் அப்படிங்கிற புகழை அடைகிறார். அவங்களுடைய மெயின் ஸ்டேஷன்ல இருந்து எண்ணூறு மைல் இவ்வளவு தூரம் கடந்து வந்தது வீணாயிடுச்சேன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த எக்ஸ்ப்ளோரரான சர் ராபர்ட் ஸ்காட்டும் அவரோட சேர்ந்த ஐந்து பேரும் உறைந்து போய் நிக்கிறாங்க. ஆனா விதி அதுக்கப்புறம் தான் தன்னுடைய கோர முகத்தை காட்டுது. என்னம மறுபடி எண்ணூறு மைல் டிராவல் பண்ணி அவங்களுடைய ஹட்டுக்கு போனோம்ல, அங்க அந்த கடுமையான அண்டார்டிக் உறை பனியில ஏற்கனவே சோர்வுல இருந்த இந்த ஐந்து பேரும் மரணம் அடைகிறாங்க. சுமார் ஒரு எட்டு வருடங்கள் கழித்து அவங்களுடைய உடம்புகள் எல்லாம் கிடைக்குது. அப்போ அதுக்கு பக்கத்துல ஸ்காட் அவருடைய டைரி கண்டுபிடிக்கிறாங்க. அந்த டைரியில அவருடைய அவர் சந்தித்த கடுமையான சவால்கள், அவருடைய மன வேதனை, அந்த லிமிட்டடான ஃபுட் சப்ளைஸ்லயும் அந்த ஐந்து பேர் அவர் வழி நடத்தின அந்த லீடர்ஷிப் எல்லாமே அந்த டைரியில வாசிக்க வாசிக்க இந்த டைரி வந்து பல நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாத்துலயுமே பிரிண்ட் ஆகுது. ஒரு டிராஜிக் ஹீரோவா சர் ராபர்ட் ஸ்காட் வந்து ரொம்ப புகழ் அடைகிறாரு. அவருடைய மன தைரியம் பல பேரால பாராட்டப்படுது. ஆனாலும் இந்த சர் ராபர்ட் ஸ்காட்டுடைய இந்த சவுத் போல்ல ரீச் பண்ணக்கூடிய அந்த மிஷன் ரொம்பவே டிராஜடியா முடிஞ்சது.